வடக்கை அச்சுறுத்தலான நிலையில் வைத்திருக்கவே தெற்கில் ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். உலக தெங்கு தின நிகழ்வுகளுடன் இணைந்த வகையில் நாடி சுபீட்சம் ஆக்கும் விருட்சம் கற்பகத்தரு வளம் என்ற வடக்கு தெங்கு முக்கோண தொடக்க விழா இன்று ஜனாதிபதியின் தலைமையில் புதுக்குடியிருப்பு நகரில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி,
මා දන්නවා දකුණෙත් උතුරෙත් යලි තමන්ගේ අහිමි වූ බලය ආරක්ෂා කර ගැනීම වෙනුවෙන් ජාතිවාදී දේශපාලන ප්‍රවණතාවයන්ගේ කුඩා නැගිටීම් හීන් කෙඳිරිලි අපි දකිමින් තිබෙනවා. ජාතිවාදී දේශපාලනයන් විසින් කිසි විටක පොදු ජනයාට සේවයක් සපයන්නේ නැහැ. උතුරේ ජාතිවාදය දේශපාලකයන්ගේ මෙවලමක්. දකුණේ පැන නගින ජාතිවාදය දේශපාලනික මෙවලමක්.
கருவியாக
පරාජය වුණු කණ්ඩායම් වලින් නැගිටීම සඳහා උපයෝගී කරගන්න ඉතාමත් විනාශකාරී මෙවලමක්. ඒ නිසා අපි ඔබට එකක් සහතික කරනවා. ආණ්ඩුවක් ලෙස අපි යලි ජාතිවාදී දේශපාලනයට මේ රටේ ඉඩ තබන්නේ නෑ. ඒ වගේම මා විශ්වාස කරනවා ජනතාව ලෙස ඔබත් කොතනක මොන ආකාරයෙන් පැන නංගත් මේ ජාතිවාදී දේශපාලනය ප්‍රතික්ෂේප කළ යුතුයි.
நீங்களும்.
ඒ සඳහා අපි ඔබට ආරාධනා කරනවා. අපි දන්නවා දකුණේ දේශපාලනයක් ක්‍රියාත්මක වෙමින් තිබෙනවා. නිරන්තර උතුර ගැන කල්පනා කරන්නේ යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් නිරන්තරයෙන් ගොඩනගමින්. කොළඹ නගරයේ ආයුධ අහු වෙනවා, වෙඩි තබා ගැනීම විදිහට සිදු වෙනවා. හැබැයි ඒක සාමාන්‍ය තත්ත්වයක් ලෙස අර්ථකථනය කරනවා.
வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்றும் பிரதான வழியாக இனவாதம் காணப்பட்டது. இந்நிலைமையை தான் மக்கள் நடைபெற்று முடிந்த தேர்தல்களில் தோற்கடித்தார்கள். இனவாதிகள் தாம் இழந்த அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்ற வடக்கிலும் தெற்கிலும் இனவாதத்தை பரப்ப முயற்சிக்கிறார்கள், திணறுகிறார்கள். இனவாத அரசியல்வாதிகள் ஒருபோதும் பொதுமக்களுக்கு சேவையாற்ற மாட்டார்கள். தோல்வியடைந்த சக்திகள் மீண்டும் தலை தூக்க இனவாதம் என்ற ஆயுதத்தை பயன்படுத்துகின்றன. இந்த நாட்டில் இனவாதத்துக்கு இனி இடமில்லை. நாட்டு மக்களும் இனவாதத்தை புறக்கணிக்க வேண்டும். வடக்கு தொடர்பில் தெற்கில் ஒரு தரப்பினர் விசேட கவனம் செலுத்தியுள்ளார்கள். யுத்தம் பற்றி தொடர்ந்து பேசுகிறார்கள். மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள். கொழும்பில் ஆயுதம் கைப்பற்றல், துப்பாக்கி பிரயோகம் இடம்பெறுவதை சாதாரணமாக பார்க்கிறவர்கள் வடக்கில் அவ்வாறு இடம்பெற்றால் அது யுத்தத்துக்கான அறிகுறி என்று குறிப்பிடுகிறார்கள். வடக்கில் என்றும் யுத்தம் என்ற அச்சத்தை ஏற்படுத்தவே ஒரு சில அரசியல் தரப்பினர் தெற்கில் உள்ளார்கள். வடக்கு தொடர்பில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்துகிறார்கள். வடக்கில் இனி யுத்தம் என்பதொன்று தோற்றம் பெறாது என்ற நிலையில் இருந்து கொண்டு செயற்படுகிறோம். அதுவே எமது பிரதான இலக்கு. தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு சர்ச்சைக்குரிய வகையில் தீர்மானங்களை எடுப்பதற்கும் பின்வாங்கப் போவதில்லை. பழைய இனவாத கோஷங்களுக்கு எதிரான செயற்பாடுகளை மீளப் பெறப் போவதில்லை. தமது உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்ளும் உரிமை அனைவருக்கும் உண்டு. காணி உரிமை மற்றும் தமது இடங்களில் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு. முற்போக்கான தீர்மானங்களை எடுக்கும் போது இனவாதிகள் கோஷமிடுவார்கள். அந்த கோஷங்கள் வெற்றி பெற இடமளிக்கப் போவதில்லை என்றார்.
උතුරේ එහෙම එකක් සිදු වුවොත් ඒ යුද්ධයක පෙර නිමිත්තක් කියලා අර්ථකථනය කරන්න පටන් අරගෙන තිබෙනවා. ඒ කියන්නේ කුමක්ද? දේශපාලනයක් තියෙන උතුර පිළිබඳ නිරන්තරයෙන් යුද බියක්, අනියත බියක් නිර්මාණය කරන දේශපාලනයක් තිබෙනවා. සියලු සැලසුම්, සියලු සටන් පාඨ, සියලු ක්‍රියාමාර්ග ඔක්කොම සකස් කරන්නේ යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් උතුරේ පෙන්නමින්.
பகுதியிலே நடங்களும்
අපේ ආණ්ඩුව හැම විටම කටයුතු කරන්නේ යලි උතුරේ යුද්ධයක් ඇති වෙන්නේ නෑ. කුමන හෝ ඉඩක් තිබෙනවා නම් යලි ජාතිවාදී ගැටුමක් ඇති වෙන්න ඒ ඉඩ ඇවරීම පිළිබඳව තමයි අපි අපේ දේශපාලනය.
படுவோம்.
செம்மணி மனித புதைக்குழியில் குவியல் குவியலாகவும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதேவேளை வட்ட வடிவான தாயத்து ஒன்றும் மோதிரம் என சந்தேகிக்கப்படும் வட்ட வடிவான ஆபரணம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் குவியலாக உள்ள எலும்புக்கூடுகளை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையால் அவற்றினுள் முழுமையான எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்பில் உறுதியாக கூற முடியாது எனவும் அவற்றை முழுமையாக அகழ்ந்து எடுத்த பின்னரே அவை தொடர்பில் தெளிவாக கூற முடியும் என கூறப்பட்டது. புதைக்குழியில் இருந்து புதிதாக 7 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று மேலும் 9 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் 8வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் 40வது நாளாக நேற்று அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 49 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அகழ்ந்து எடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் 198 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் 218 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நிலத்தை தோண்டும் போது எம்மவர்களின் எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பெறும். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் சர்ச்சைக்குரியதாக உள்ளது. இவ்விடயம் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். மறைப்பதற்கு ஏதும் எம்மிடமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகளை நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் அங்கு உரையாற்றிய ஜனாதிபதி,
සමහර අවස්ථාවල මේ මහ පොළොව හාරනකොට අපේම මිනිස්සුන්ගේ ඇටසැකිලි හම්බ වෙනවා. ආන්දෝලනයට තුඩු දී තිබෙනවා චෙම්මනි මිනීවල. අපි ඒ පිළිබඳ විධිමත් විමර්ශනයක් ආරම්භ කරලා තිබෙනවා. අපිට සඟවන්න කිසි දෙයක් නෑ. හැබැයි අපි ඒවා පිළිබඳ විමර්ශනය කරන්නේ කුමක් වෙනුවෙන්ද? අනාගතයේ යලි එවැනි තත්ත්වයක් ඇතිවීම වළක්වා ගැනීම වෙනුවෙන්. සියවස් ගණනක අනාගතයේ කවදාවත් එවැනි තත්ත්වයක් යලි ලංකාවේ ඇතිවීමට ඉඩ නොදිය යුතුයි. ඒ සඳහා අපි ඒවා පාඩම් ලෙස ගන්න ඕන. කටුක අතීතය අපි ස්මරණය කරන්න ඕන කුමක් වෙනුවෙන්ද? නැවත එවැනි තත්ත්වයක් ඇතිවීම වළක්වා ගැනීම.
எதிர்காலத்தில் இவ்வாறான நிலை தோற்றம் பெறுவதை தடுப்பதற்காகவே செம்மணி தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இனிவரும் காலங்களில் இலங்கையில் இவ்வாறான நிலை ஏற்படக்கூடாது. கொடூரமான அனுபவங்கள் மீண்டும் தோற்றம் பெறாத வகையில் அவை நினைவு கூறப்பட வேண்டும். கொழும்பை மையமாக கொண்ட அரசாங்கம் தற்போது இல்லை. வடக்கு மக்கள் முன்னர் கொழும்பு அரசாங்கம் உள்ளது, அந்த அரசாங்கத்தால் எமக்கு பயனில்லை, ஆகவே நாம் பிரிதொரு அரசாங்கத்தை அமைப்போம் என்று குறிப்பிட்டார்கள். அது தற்போது முடிந்துவிட்டது. அனைத்து இன மக்களையும் சகல மாகாணங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. பொருளாதாரம், சர்வதேசம் என்ற அடிப்படையில் நூல் பந்து போல் நாடு சிக்கியிருந்தது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் கட்டம் கட்டமாக அவதானத்துடன் தீர்வு காண்கிறோம். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இதே நேரம் தோல்வியடைந்தவர்கள் மீண்டும் என்ன செய்யலாம் என்று திட்டமிடுகிறார்கள். இனவாத அடிப்படையில் வடக்கையும் தெற்கையும் தூண்டிவிடுவதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்கள். இனவாத அரசியலுக்குள் நாட்டு மக்கள் சிக்கக்கூடாது. இனவாத அரசியலால் இந்த நாட்டில் இரத்த வெள்ளம் ஓடியுள்ளது. மக்கள் பெருந்துயரங்களை எதிர்கொண்டார்கள். ஆகவே இனி எவ்விடத்திலும் இனவாதம் தோற்றம் பெறக்கூடாது. வடக்கு மக்களுக்கு பிரச்சனை உள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம்.
ඒ වගේම මේ ජනතාවට අවශ්‍ය දැල් ලාම්පන සහනාධාර මිලකට ලබා දීම සඳහා අපි කටයුතු කරන්නම්. ඒ වගේම අපේ ධීවර ජනයා මුහුණ දී තිබෙන ආක්‍රමණික ධීවරයන්ගෙන් අපි අපේ මුහුද ගලවා ගත යුතු ඒ පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කරනවා. විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත. අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා. අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහිමට බලාපොරොත්තු. අපේ භූමිය දූපතක්ද මහ මුහුදද අහසද උඩබිමද ආරක්ෂා කිරීම, මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම අපේ වගකීම. වගකීම ඉටු කරන්න අපි බැඳී සිටිනවා.
எமது மீனவர்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். இலங்கையின் பிரதான கேந்திர மையமாக கச்சத்தீவு காணப்படுகிறது. கச்சத்தீவு இன்று பிரதான பேசு பொருளாக காணப்படுகிறது. நாட்டின் ஆட்புல எல்லைகளை பாதுகாத்து அவற்றை எதிர்கால தலைமுறையினருக்கு வழங்குவது எமது பொறுப்பாகும். அந்த பொறுப்பை நிறைவேற்றும் கடப்பாடு எமக்கு உண்டு. எமது தீவு, நிலம், ஆகாயம் அனைத்தும் எமது மக்களுக்குரியது. கச்சத்தீவு விவகாரத்தில் எவ்வித அழுத்தங்களுக்கும் நாங்கள் அடிபணிய போவதில்லை என குறிப்பிட்டார்.
இதே நேரம் யாழ்ப்பாணத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டார். தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் யாழ்ப்பாணத்தில் தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்ததன் மூலமும் ஜனாதிபதி என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி தனது பெயரை பொறிக்காமல் பொதுமக்களின் நிதியை பயன்படுத்தி ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்ட என்ற நினைவு கற்களை திரை நீக்கம் செய்யப்பட்டதன் மூலமும் மக்களின் ஜனாதிபதி என்ற பாராட்டை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.